உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் யார் ஒருத்தவங்க கூட வந்துட்டு ரொம்பவும் பிடிச்சி போய் சேர்ந்து ஒன்றா ஒரு வைப் பண்ணுறாரு அப்படின்னாலுமே அந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது ரொம்பவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா தாத்தா பேரன் அந்த பாண்டிங் அழகாக இருக்கும். இப்போ ஆப்வியஸ்லி நம்மளோட விகா அவங்கள சொல்லவே வேண்டாம், அது எல்லாத்துக்குமே வந்துட்டு நமக்கு ஒரு மேஜிக்கல் பேர் அவங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து சகல பாய்ஸ். ஸோ அவங்க கூட இருக்கும்போதுமே அப்படியே ஒரு ரகலையாக பண்ணிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும். அடுத்ததாக லாஸ்ட்டாக சேர்ந்த ஒரு பாண்டிங் அப்படின்னா அது சாரதாம்மா கூட. அந்த அத்தை மருமகன் அப்படிங்கிறதும் தாண்டி அம்மா பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ளோஸாக அவங்க வந்துட்டு அந்த ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது பார்க்க நல்லா இருந்தது இல்லையா? ஸோ அதையே வந்துட்டு இந்த இடத்துல வந்து சாரதாம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா விஜய் தான் அந்த இடத்துல வந்துட்டு ரொம்பவும் கிளியராக அவங்க ரெண்டு பேத்துக்குரிய அந்த பாண்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி சொல்லி புரிய வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு எபிசோடில் பார்த்துருப்போம். அது ரொம்பவுமே அழகாக இருந்தது. எவ்வளவோ லைஃப்பில் நீங்கள் அவருக்காக வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் ஏமாந்தது நீங்கள் தான், அவர் வந்து உங்களை ஏமாத்திருக்காரு அப்படிங்கிற வழி உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதுக்காக லைஃபையே நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க அவருக்காக. ஸோ அவர் பண்ண தப்புக்காக உங்களோட உயிரையும் அவருக்கு கொடுத்து நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணுமா? அவர் பண்ணின தப்புக்கு நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க? அப்போ உங்கள் பசங்களுக்காக என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்களாம் இதை நினச்சா தாங்குவாங்களா அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்லி ரொம்பவும் கிளியராக புரிய வச்சுட்டு, ஸோ அந்த ஒரு மனநிலையில் உட்கார்ந்திருந்த சாரதாம்மா திரும்ப வரும்போது நிவின் யமுனா ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் ஃபோனு சொ ஃபோன் பண்ணி நீ வர சொல்லிட்டியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா நீ பண்ணின வேலைக்கு எங்களால் என்ன பண்ணுறதுனே தெரியல, பயத்தில் தாம்மா நான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னு கங்கா சொல்லும்போது இப்போ நிவன் கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ நிவன் வந்து என்னத்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே, இல்லை தம்பி இனிமேல் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு என்ன குறை, எனக்கு என் பிள்ளைங்க இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க, என்னால் எல்லாமே பார்த்துக்க முடியும். இப்போ ஏதோ தப்பு பண்ணிட்டு போனவன் போயிட்டான், அவனுக்காக நான் எதுக்காக அப்படி பண்ணோம், நான் என்ன தம்பி தப்பு பண்ணேன், நான் தப்பே பண்ணாமல் தானே இருந்தேன், எனக்கு வந்து இத்தனை நாள் நான் தெரியாமல் இருந்துட்டேன், இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க போல்டாக பேசிட்டு அந்த அம்மா பொண்ணுங்க அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்பவும் அழகாக காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் லேடி அப்படிங்கிறது வந்துட்டு அந்த அம்மா பொண்ணுங்களை வந்து எந்த அளவுக்கு அவங்க கேர் பண்ணிக்கிறாங்க, அதே மாதிரி அந்த பொண்ணுங்களும் அம்மா வந்துட்டு அந்த ஒரு செகண்ட் எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி அவங்க எப்படி அரவணைச்சி எல்லாருமே வந்து தவிச்சு போய் நின்ன ஒரு தருணம் அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இவங்கெல்லாம் இப்படி ஒரு இது சீன் கிரியேட் ஆகிட்டு இருக்கும்போது அந்த சைடு நம்மளுடைய விகா, ஸோ காவேரி வந்து ஆப்வியஸ்லி விஜய் தான் பார்க்குறாங்க. ஸோ விஜய் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு வெளியே போய் நிற்கும்போது டக்குன்னு ஓடி போய் காவேரியும் வந்துட்டு அந்த சந்தோஷம் அவங்களுக்கு தாங்க முடியல. அப்படி ஒரு டிப்ரெஷனில் இருந்த அம்மா வந்துட்டு இந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்காரு, அப்போ அப்படி என்ன பேசியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல விஜய் கிட்டே காவேரி கேட்குறாங்க, என்னங்க சொன்னீங்க, அம்மா இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்து சொன்னோன்னா புரிஞ்சுப்பாங்க காவேரி, அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கவே முடியாத ஒன்று, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அதை வந்து அவங்க வந்துட்டு சந்திச்சிருக்காங்க அப்படிங்கும்போது நம்மளாம் இருக்கோன்னு அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சேன், அவ்வளோதான் சிம்பிள், நம்ம சொல்கிறத சொல்கிற மாதிரி சொன்னோன்னா யாராக இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து சொல்லும்போது ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம் பார்த்துட்டு, ஏன்னா இவங்க வீட்டிலேருந்து இவ்வளோ அவசரமாக கிளம்பி வந்திருக்காங்க, சாரதாமா இப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது வீட்டில் அவங்க எல்லாமே தவிச்சு போயிருக்காங்க. ஸோ தாத்தா வந்துட்டு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிட்டு என்னப்பா விஜய், சாரதா எப்படி இருக்காப்பா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஓகே தான் தாத்தா, அந்த உட்காந்துருக்காங்க, சொல்லி புரிய வச்சு ஏதோ பேசிட்டு உட்காந்துருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது பாட்டி என்ன பண்ணிடுறாங்க, டக்குன்னு எங்க இங்கே கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு பாட்டி வாங்கிக்கிறாங்கும் போது விஜய்க்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த வாட்டியும் திட்ட தான் போகிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை ஒரு மாதிரியே வச்சுட்டு இருக்காரு. ஸோ பாட்டி தான் பேசுகிறாங்கும் போது காவேரிக்குமே பயமாக இருக்குது, போச்சு திட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. கடைசியில் பாட்டி சொன்னதே வேற. அவங்க என்ன சொல்கிறாங்க, விஜய் இப்போ சாரதா நல்லா இருக்காளாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ ஓகே தான் பாட்டி, இதோ உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா விஜய், நீ ஒன்று பண்ணு, கிளம்பி வரும்போது அவங்க எல்லாரையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா இப்படி ஒரு சூழ்நிலையில தனியாக இருக்கிறதுனால தான் மனசு இப்படி தப்பு தப்பாக யோசிக்க தோணுது, எல்லார் கூடயும் சேர்ந்து இருந்தால் அந்த ஒரு இது மாறிக்கும்பா, அதனால நீ ஒரு கூட்டிட்டு வா, ஒரு ரெண்டு நாள் இங்கே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சிரிப்பு வருது விஜய்க்கு. ஓகே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போய் சாரதாம்மா கிட்ட பேசுகிறாரு. பேசிட்டு சரிங்க அத்தை, வாங்க எல்லாரும் கிளம்புங்க, நம்ம அங்கே போகலாம், நான் நேற்றே நினச்சேன் உங்களை கூட்டிகிட்டு போகணும்னு, இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை தம்பி பரவாயில்ல, இனிமேல் நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் அதெல்லாம் சொல்லி எனக்கு புரிய வச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான் அத்தை, நீங்கள் அப்படி பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்கல்ல, அதனால எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு சேஞ்சுக்காக வாங்க நம்ம போய் அங்கே ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது உடனே பாட்டியை சொல்கிறாங்க, ஆமாண்டி சாரதா எனக்கு பயமாகவே இருக்கு உன்னை இங்கே தனியாக வச்சுட்டு இருக்கிறதுக்கு, வா நம்ம விஜய் தம்பி சொல்கிற மாதிரி அங்கே போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம், தீபாவளிக்கு போகும்போதுமே நல்லா ஜாலியாக இருந்துச்சுல்ல, அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஸோ வீட்டுக்கு போனாலும் காவேரியை பொறுத்தளவில் மனசுக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்டேயே பாட்டி வந்துட்டு என்ன கன்றாவியான குடும்பம்டா இது, இப்படி போய் ஒரு பொண்ணு குடும்பத்தில் போய் காலை வச்சிருக்கேன்னு சொல்லி நம்மளையே திட்டினாங்க. அம்மாவை இவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அம்மா மனசு தாங்காதே அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டே இவங்க வந்து வண்டியில் வந்துட்டே இருக்காங்க. ஸோ காரை விட்டு இறங்குனதுக்கப்புறமும் கரெக்டாக இவங்க வந்து ரிசீவ் பண்ணி உள்ளர கூட்டு போயிடுறாங்க. வா சாரதா வாமா வாங்க பாட்டி அப்படி சொல்லி கூட்டி உள்ளே போயிடுறாங்க. ஆனால் காவேரி மட்டும் வெளியில் நின்றுட்டு இருக்கவும் விஜய் கேட்குறாரு, ஏய் என்னாச்சு இன்னமும் ஃபீலிங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே பாரு அத்தையே எப்படி சிரிச்சிட்டு போகிறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைங்க பாட்டி என்கிட்டயே அப்படியெல்லாம் பேசுனாங்க, அம்மா கிட்டே ஏதாவது பேசிட மாட்டாங்கல்ல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அம்மா கஷ்டப்பட்டுச்சுன்னா என்னங்க அப்படிங்கிறாங்க. வா வா பாட்டியே கூப்பிட்டுருக்காங்க, என்ன நடக்குதுன்னு உள்ளே போய் பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ உள்ளார போகும்போதுமே எல்லாருமே உட்கார வச்சுட்டு பாட்டி இப்போ பேசுகிறாங்க, என்ன மாதிரி முடிவெடுத்திருக்க சாரதா, நீ எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக நீ நிற்ப, எல்லாரையும் எதிர்த்து நிற்ப, அவ்வளோ பெரிய பசுபதியவே எதிர்த்து நிற்ப, இதெல்லாம் ஒரு விஷயம், நீ வந்துட்டு இப்போ உன் பேர குழந்தையெல்லாம் உனக்கு பார்க்கணுன்னு ஆசையே இல்லையா, என்ன மாதிரி வேலை நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டுறாங்க. இல்லைங்கம்மா எனக்கு தாங்க முடியலை, அதான் ஏதோ ஒரு இதில் நான் பண்ணிட்டேன் அந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ என்ன காரணம் சொன்னாலும் இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, அதுக்காக அவர் தான் போயிட்டாரு, தப்பு பண்ணது அவர், நீ எதுக்கு அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிற, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகட்டும், ஊரை நினச்சலாம் நீ பயப்படக்கூடாது சாரதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் யோசிக்கிறாரு, இதே வாய் தான் சொல்லுச்சு, மற்றவங்களாம் நம்மளை வந்துட்டு அசிங்கமாக பேச மாட்டாங்களாடான்னு, இன்னைக்கு வந்து எப்படி பேசுகிறாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி காவேரி அப்படியே பார்க்குறாங்க. காவேரியும் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டே உட்காந்துருக்காங்க.
ஸோ அடுத்ததாக பாட்டி என்ன பண்ணுறாங்க, சரி இருங்க நான் உங்களுக்கு போயிட்டு குடிக்கிறதுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பாட்டி எழுந்து போகிறாங்க. உடனே ராதாமா இருந்துட்டு இருங்கம்மா நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீயும் வா என் கூட அப்படின்னு சொல்லி எழுந்து ரெண்டு பேருமே உள்ளே போயிடுறாங்க. இப்படியே காவேரி எழுந்திருந்து நைஸாக எழுந்து அப்படியே கிச்சனுக்கு பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கவும், நீ என்ன அப்படியே நின்றுட்டே இருக்க, இந்தா உனக்கும் ஜூஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப thanks பாட்டி அப்படிங்கிறாங்க. எதுக்கு நீ இப்போ எனக்கு thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி என்னவே அவ்வளோ திட்டினீங்க, ஆனால் அம்மா கிட்டே இப்போ நீங்கள் அதை பற்றியெல்லாம் பேசவே இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க நீ, நான் உன்னை திட்டினேன் தான் திட்டுவேன் தான், எதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையாக வந்துட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆதங்கத்தில் பேசினேன், அதுக்காக அவள் இவ்வளோ பெரிய முடிவை எடுத்துட்டா அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம தானே அவளுக்கு அரவணைச்சு சப்போர்ட்டாக நிற்கணும். இப்போ போய் நான் அவகிட்ட இந்த மூஞ்சியை காட்டிட்டு கோவத்தெல்லாம் காட்டிட்டு இருக்க முடியுமா? கோவம் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குதான், அதுக்காக எந்த சூழ்நிலை எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லி டக்குன்னு காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க. அப்பயுமே காவேரிக்கு வந்துட்டு ஒரு அக்கறையில் தானே சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிரிப்பும் வருது. சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் வந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இந்த சைடு எல்லாம் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு சார் அந்த மைண்டை மாற்றணும் அப்படிங்கிறக்காக எல்லாருமே ஜாலியாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தா கரெக்டாக வெளியில் வந்து ஒரு கார் நிற்குது. வெளியில் கார் நிற்கும் போதுமே யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்பு வராரு. சரி அன்பு தானே வராரு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது பார்த்தா உடனே ராதாமா என்ன சொல்லிடுறாங்க, விஜய் விஜய் இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னாச்சு சித்தி, ஏன் சித்தப்பா தானே வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இங்கே வாடா, யாரையோ அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் எட்டி பார்த்தா பார்த்தா இவங்க வந்து முத்துமலர் கிருஷ்ணா சிந்து மூணு பேருமே கூட்டிகிட்டு வந்து வாசலில் நின்றுட்டு இருக்காரு. நின்றுட்டு என்னங்க யாருங்க இவங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. விஜயை வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறத கேட்டு விஜய் வந்து எட்டி பார்த்துட்டு வெளியில வராங்க. வெளியில வந்து பார்த்தா எல்லாருக்குமே ஷாக் ஆகுது, இவங்களை இவர் எப்படி கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள பார்த்த உடனே சாரதாமாக்கு செம்ம கோவம் வந்துடுது. டக்குன்னு போயிட்டு, ஏய் எங்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா நீங்கள், இங்கே எதுக்குடி எங்களை தேடிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கத்துறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, இரு இரு சாரதா, யார் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, பாட்டி இவங்க தான் பாட்டி அவங்க மூணு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க தானா, இவங்க எப்படிடா விஜய் இங்கே வந்தாங்க, இவங்க வீட்டு அட்ரஸ் எப்படி அவங்களுக்கு தெரியும், நீங்கள் எதுவும் கொடுத்துட்டு வந்தியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இது நான் எதிர்பார்த்த ஒன்று தான், எப்படியும் தேடி வருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து நிற்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதாமா கேட்குறாங்க, ஏங்க இவங்களே எப்படிங்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க உங்கள் காரில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ எனக்கு மட்டும் எப்படி தெரியும், இவங்க தான் அங்கே ஒவ்வொருத்தர்கிட்டே விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, விஜய் வீடு எது விஜய் வீடு எதுன்னு. சரி நம்ம வீட்டுக்கு தானே வந்திருக்காங்க, விஜயை வேற கேட்டாங்களா, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்து விட்டேன், எனக்கு என்ன தெரியும் உங்களை பற்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவங்க எல்லாம் மாற்றி மாற்றி திட்டிகிட்டே இருக்கும். இந்த பையன் டக்குன்னு கிருஷ்ணா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் வந்து இப்போ யாரும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலாம் வரல, நீங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் இதுக்காக உங்களை தேடி வராமலே இருந்துருவோமா, நீங்கள் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே உங்களை விட்டுருவோம்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாமா போய் பேசுகிறாங்க, ஏய் என்னடா பேச்சு பேசிகிட்டு இருக்க, நீ இங்கே தேடி வந்துட்டா மட்டும் உனக்கு சொத்தை எழுதி கொடுத்துருவேன் நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நீங்கள் என்னங்க எங்களுக்கு எழுதி கொடுக்குறது, அதில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, எங்களோட உரிமையை தான் நாங்கள் வந்து கேட்குறோம், நீங்கள் சம்பாரிச்சதை ஒன்று எங்களுக்கு எழுதி கொடுங்கலாம் வந்து நாங்கள் உங்ககிட்ட பிச்சை கேட்டுட்டுலாம் ஒன்றும் நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப திமிரா பேசும்போது உடனே தாத்தா சொல்கிறாரு, எப்பா தம்பி என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒரு பெரியவங்கிற மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, இப்படி தான் நீ பேசணும்னு சொல்லி உங்கள் அம்மா உன்னை வளர்த்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துமலர் சொல்கிறாங்க, ஐயா ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க ஐயா, அவன் ஏதோ டக்குன்னு எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு இவங்க பாட்டு கிளம்பி வந்துட்டாங்களா, இத்தனை நாள் நாங்கள் வந்துட்டு இந்த ரெண்டு நாளுமே வந்து எங்களுக்கு இருக்க இடம் இல்லாமல் எங்கெங்க அலைஞ்சோன்னு எங்களுக்கு தாங்க ஐயா தெரியும், அந்த கோவத்தில் அவன் பேசிடுறான், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்புதாம்மா, உங்கள் பையன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தாத்தா. இல்லைங்கய்யா, அவங்க வந்து எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க, நாங்கள் எங்கே போவோம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, அதெல்லாம் சரி, நீங்கள் எப்படி கரெக்டாக என் வீட்டை தேடி இங்கே வந்தீங்க, உங்களுக்கு யார் அந்த அட்ரஸ்லாம் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பையன் இருந்துட்டு, ஏங்க நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துட்டீங்கன்னா உங்களை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ நீ கண்டுபிடிச்சிட்டு வந்துட்ட, அன்னைக்கு இத்தனை வாட்டி நாங்கள் வந்து தேடி தேடி பார்த்தோம், வீடு பூட்டி இருந்துச்சு, சென்னையில் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, அதனால நாங்கள் போயிட்டோன்னு இதோ உங்கள் அம்மா சொன்னாங்களே, இப்போ மட்டும் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்தீங்க, இதே மாதிரி அப்பவும் தேடி பிடிச்சி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் என்கிட்ட வம்பிழுக்கணும்னே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நாங்கள் உங்ககிட்ட வம்பிழுக்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது, நீங்கள் தான் எங்கள் வீடு தேடி வந்திருக்கீங்க, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா எங்கள் வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு யார் கொடுத்தாங்க அது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த பையனுக்கு கோவம் வந்துடுது. அந்த பையன் வேகமாக, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு என்ன அங்கே ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, இதோ எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அந்த ஊரில் தானே இருக்காரு, அவர்கிட்ட போய் நாங்கள் நின்னோம், அங்கே போய் கேட்டோம், இந்த மாதிரி வந்து அவங்க பூட்டிட்டு போயிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொன்னோம், அவர் தான் அட்ரஸ் கொடுத்தாரு, அதனால நாங்கள் வந்தோம், அவருக்கு தான் தெரியுமாமே, அவர் உங்கள் குடும்பத்தில் தான் பொண்ணு கொடுத்துருக்காராமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே இருந்துட்டு ராதாமாக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாரு தம்பி, அவர் வந்துட்டு எங்கள் வீட்டில் பொண்ணு கொடுத்து ஒன்றும் அந்த பொண்ணுக்கு இங்கே வந்து கலகலன்லாம் ஒன்றும் வாழ்ந்துட்டுலாம் இல்லை, ஏதோ தெரியாதனமாக நாங்களும் போய் காலை வச்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்கள் குடும்ப பிரச்சனை, எனக்கு தேவையில்லாதது அப்படின்னு அந்த பையன் வெடுக்குன்னு சொன்ன உடனே இப்போ விஜய்க்கே கோவம் வருது. என்னப்பா நீ பேசுறதெல்லாம் உனக்கே நியாயமாக தெரியுதா, எங்கள் குடும்ப விஷயம் அதெல்லாம், அதை விடு, இப்போ நீ இங்கே வந்திருக்கேன்னா இப்போ என்ன பண்ணணும், இங்கே நீ வந்துட்டா மட்டும் உனக்கு சொத்தை பிரித்து கொடுக்கணுமா, உங்களுக்கு நீ தான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொன்னில, கோர்ட்டுக்கு போ, சட்டப்படி என்ன பண்ணுமோ நாங்கள் அதை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இல்லை இல்லை சட்டப்படி நாங்கள் பார்த்துக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எங்களுக்கு வழி என்ன, நீங்கள் பாட்டுக்கு பூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம், எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் எப்படி சுற்றிட்டே திரியணுமா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். உடனே சாரதாம்மா கேட்குறாங்க, ஏண்டா நீ இப்படியே சுற்றிட்டு திரி என்னமோ பண்ணு, அதெல்லாம் எனக்கு தேவையா, அதான் நீ உங்கள் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு திரியில, உங்கள் அப்பா உனக்குன்னு எந்த சொத்து சேர்த்து வைக்கலையா, அதை ஏதாவது பண்ணிட்டு நீ அலைஞ்சிக்கோ, இங்கெல்லாம் வந்து எங்கள் கிட்ட கேட்டுட்டு நிற்காத, இது வந்து என் நாலு பொண்ணுக்கு மட்டும்தான், இதுலேருந்து நான் ஒரு செங்கலை கூட தரமாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன், நீ திரும்ப திரும்ப வந்து எத்தனை நாள் அலைஞ்சாலும் உனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இங்கே பாருங்க அப்புறம் நான் தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸுன்னு அலைய வச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன பிளாக்மெயில் பண்ணி பார்க்குறியா, சட்டப்படி இதே நீ சொல்றியே சட்டப்படி பார்க்குறேன் சட்டப்படி பார்க்குறேன்னு, சட்டப்படி செகண்ட் ஒய்ஃபுக்கு வந்துட்டு எதுவுமே கொடுக்கக்கூடாதுங்கிறது இருக்குது, ப்ராப்பராக இவங்களை டைவோர்ஸ் பண்ணிட்டு அவர் வந்து கல்யாணம் பண்ணார், அவர் பண்ணதே ஒரு இல்லீகல் மேரேஜ், அதுக்கு வந்துட்டு நீ சொத்துல வேற கேட்டுட்டு நீ கோர்ட்டுக்கு வேற போவேன்னு வேற சொல்றியா, உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ, நாங்கள் என்ன பண்ணுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு க இந்த மாதிரி எல்லாம் கச்ச கச்சன்னு பேசிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த சைடு அன்புக்கு இருந்து அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. ஆனால் பாட்டிக்கு என்ன, ஐயோ திரும்ப திரும்ப பிரச்சனை பிரச்சனைன்னு வந்து இந்த குடும்பம் மூலமாக வந்துட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு திரு திருன்னு முழிச்சிட்டு மூஞ்ச கடுப்பாக வச்சுட்டு நிற்கிறாங்க. காவேரியா இந்த சைடு இருந்துட்டு ஐயோ பாட்டி என்ன சொல்லுவாங்களோ, இங்கேயே தேடி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்களே, சும்மாவே இந்த பாட்டிக்கு காரணம் தேவையில்லை, எதையாவது சொல்லி திட்டிட்டு இருப்பாங்க, இப்போ பத்தாததுக்கு இவங்க இங்கேயே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களே, இதை வச்சு என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ விஜய் இருந்துட்டு என்ன சொல்லிடுறாரு, இங்கெல்லாம் இருந்து பிரச்சனை பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது, முதல்ல கிளம்புங்க, நீங்கள் போய் என்ன பண்ணுமோ பார்த்துக்கோங்க, கோர்ட்டுக்கு போகிறீங்களா, நோட்டீஸ் அனுப்புறீங்களா, என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நாங்கள் அதை எப்படி இப்போ ஃபேஸ் பண்ணுமோ நாங்கள் லீகலாக ஃபேஸ் பண்ணிக்கிறோம், இப்போ முதல்ல கிளம்புங்க, இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ இவங்க அனுப்பி போனதுக்கப்புறமா பார்த்தா அன்பு வந்து அப்படியே ஒரு மாதிரி கடுப்புலேயே சுற்றிட்டு இருக்காரு. அப்போ வந்து விஜய் கூப்பிட்டு கேட்குறாரு, அது எப்படி சித்தப்பா கரெக்டாக வந்து அவங்கள இங்கேயே கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்கீங்க, என்ன பசுபதி ஃபோன் பண்ணி சொன்னாரா அவங்க பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாங்க போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லும்போது உடனே அன்பு சொல்கிறாரு, என்னப்பா எனக்கு இதான் வேலையா, வரவங்க போகிறவங்களெல்லாம் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கும் வீட்டுக்கும் வந்துட்டு ட்ராப் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. செஞ்சாலும் செய்வீங்க சித்தப்பா, எனக்கு இப்படி ஒரு வேலை நடக்குது, இந்த குடும்பம் கதறது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்குமே, அதுக்காகவே நீங்கள் பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா அம்மாக்கு அப்படியே முகம் ஒரு மாதிரி ஆகுது. ஸோ பாட்டிக்குமே பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் தாத்தா என்ன சொல்கிறாரு, நீ விடுமா சாரதா, அவர் ஏதோ பண்ணுறதா பண்ணட்டும், நாங்கள்லாம் இருக்கோம்ல உன் கூட, நீ இதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. இல்லைங்கய்யா, அதுக்காக பிரச்சனை வருதுன்னு தெரியுது, நாங்கள் என்னங்கய்யா இவருக்கு பண்ணிட்டோம், அதுக்காக இப்படி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து விடணுமா இவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராதாமாவும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இந்த குடும்பத்தை நினச்சி இப்படி ஒரு அவமானமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு திட்ட தான் செஞ்சோம், ஏதோ காவேரியை நேற்று நைட்டு கூட திட்டினோம் தான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாரதாமா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஐயோ இதனால காவேரியை வேற திட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே காவேரி வந்து அம்மா கஷ்டப்படுவாங்களேன்ட்டு, அம்மா அம்மா அப்படிலாம் ஒன்றும் அவங்க என்னை திட்டலம்மா, இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு தெரியும், நாங்கள் கேள்விப்பட்டோம், அது உண்மையான எங்ககிட்ட கேட்டாங்க, ஆமான்னு சொல்லிட்டு நாங்களும் நடந்த விஷயத்த சொன்னோம், அதை தான் பாட்டி பாட்டியும் சித்தியும் தவறி போய் உங்ககிட்ட திட்டணும்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரி அப்படி மழுப்பி பேசுகிறாங்க. அந்த இடத்துல சாரதாமாக்கு புரியுது, இந்த ஒரு விஷயத்தினால காவேரியையும் வந்து இவங்க இப்படி தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த விஷயத்தில் அன்புவே வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுருக்காரு அப்படிங்கும்போது இதுக்கு பின்னாடி வந்துட்டு அன்பும் பசுபதியும் சேர்ந்து தான் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவே ஒரு டவுட் வந்துருது. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நிவின் கிட்ட பேசுகிறாரு. நிவின் கிட்ட சொல்லும் போதுமே அந்த ஃபேமிலி இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போதுமே அப்போ கண்டிப்பாக இதில் பசுபதி தான் வந்து அட்ரஸை கொடுத்து அனுப்பியிருக்கணும் விஜய், எப்படி இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை அந்த பையனே சொல்லிட்டான், அவர் தான் வந்து எங்களுக்கு அட்ரஸ் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு இந்த பசுபதி அடங்கவே மாட்டேங்கிறானே விஜய் அவ நிவன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம ஏதாவது பண்ணி விட்டுறணும் விஜய், சரியாகவே வராது அப்படின்னு சொல்லும்போது எங்கத்த அந்த என் வீட்டில் தான் ஒருத்தர் இருக்காரு எங்கள் சித்தப்பா, அவரும் சேர்ந்துக்கிட்டுல ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க விஜய், நம்ம ஏதாவது சேர்ந்து ஒன்று பண்ணுவோம், ஆனால் இதை வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டே போகக்கூடாது, அத்தை இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, இந்த விஷயத்தை நினைக்கும் போதே அப்படியே உடம்பெல்லாம் நடுங்குது அப்படின்னு சொல்லி நிவனும் சொல்கிறாரு. ஆ ஓகே நிவன் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி முடிக்கிறாங்க. ஸோ இதை எப்படி வந்துட்டு பசுபதி வந்துட்டு எப்போ தான் உள்ள இன்ட்ரோ ஆக போறாருன்னே தெரியல. இது வரைக்கும் பசுபதியோட அந்த அப்பியரன்ஸ் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. இன்ஃபேக்ட் இதில் பசுபதி இருக்காரா அப்படிங்கிறத கூட சஸ்பென்ஸில் தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அன்பை வச்சு ஒரு ட்ரிகர் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் நெக்ஸ்ட் வீக் எபிசோடை பொறுத்த வரைக்கும் விஜய் வீட்டுக்கே வந்து அந்த ஃபேமிலி வந்து கார் நிப்பாட்டியிருக்காங்களே அந்த சைடில் வந்து ஒரு பரபரப்பு ஷூட் அப்படிங்கிறது, அந்த இடத்துல ஏதோ ஒரு சண்டை நடக்கிற மாதிரி, அந்த இடத்துல அன்பு, விஜய், அப்புறம் சாரதாமா, கங்கா எல்லாருமே இருக்க மாதிரியான ஒரு போஸ்ட்டும் வெளியாகி இருக்கு. ஸோ அதை வச்சு பற்றினா இந்த ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை தான் இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.